அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போட வாய் எப்பவுமே சும்மா இருக்காது. உலகத்துக்கு ஏதாவது ஒரு விதத்துல அதிர்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படி இப்போ சீனாவுக்கு ஒரு எச்சரிக்கையை அடுத்ததா விடுத்திருக்கிறார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் அமெரிக்காவோட சாதகமான ஒரு வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்திடாம இருந்தா நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் சீனாவுக்கு வரியை விதிப்போம் என மிரட்டியிருக்காரு. இதுக்கு முன்னால சீனாலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு நூறு சதவிகித வரியை விதிப்பதா டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதுக்கடுத்தும் சீனா அமெரிக்காவுக்கு அடிபணியாததால அடுத்த அஸ்திரத்தை எடுத்திருக்கிறார். இனி சீனா மீது நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவிகித வரிகளை விதிப்பேன் என. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீசுடன் ட்ரம்ப் ஒரு முக்கியமான கனிம ஒப்பந்தத்துல கையெழுத்திடும் பொழுது இந்த அறிக்கை வெளிவந்திருக்கு. அதுல சீனா எங்களை மிகவும் மதிக்கிறது என நான் நினைக்கிறேன். அவங்க வரிகள் வடிவில எங்களுக்கு மிகப்பெரிய தொகையை செலுத்துகிறார்கள். இப்போ ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் செலுத்துகிறார்கள். இதுவே அதிக பணம். இருந்தாலும் நவம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளால அவங்க எங்களுக்கு சாதகமான ஒப்பந்தத்துல கையெழுத்திடாம இருந்தா நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரியை இனி செலுத்துவாங்க என மிரட்டியிருக்காரு. எல்லோருக்கும் சாதகமான வர்த்தக ஒப்பந்தத்தை நாங்கள் உருவாக்குவோம் என நான் எதிர்பார்க்கிறேன் எனவும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறும் பொழுது, நான் முதல்ல ஆட்சியில் இருந்த பொழுது சீனா அதிக அளவு வரியை எங்களுக்கு செலுத்தினாங்க. இப்போதும் அதிக அளவுல எங்களுக்கு வரியை செலுத்துறாங்க. தொடர்ந்து அவங்களால இப்படி அதிக அளவு பணத்தை கொடுக்க முடியாது. எங்களாலேயும் அதை குறைக்க முடியும். ஆனா அவங்க எங்களுக்காக ஒரு சில விஷயங்களை செய்யணும். இனி இது ஒரு வழி பாதை அல்ல. ரெண்டு பேரும் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்தா மட்டுமே எங்களால வரியை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்த வார இறுதியில மலேசியாவில் சீனாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தும் எனவும் கூறியிருக்கிறாரு. எது எப்படியோ சீனா அமெரிக்காவுக்கு கட்டுப்படாம இருந்தா, அவங்க ஒப்பந்தத்துல கையெழுத்திடாம இருந்தா சீனாவுக்கு அவங்க அதிக வரிகளை விதிப்பாங்க அப்படின்னு தெரியுது. இதனால அமெரிக்கா சீனா மட்டுமல்லாம உலக அளவுல ஒரு சில பாதிப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க பொருளாதார நிபுணர்கள். காத்திருந்து பார்க்கலாம் இதுல இனி என்ன நடக்குது அப்படின்னு.